கேரள ஹைகோர்ட் ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அவங்க வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி சங்கரன் அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்காங்க. எதுக்கு நியமிச்சிருக்காங்க அப்படின்னா, சபரிமலையில திடீர்னு ஆபரணங்கள் காணும் அப்படிங்கிற ஒரு இருந்தது, திரும்ப எல்லாம் வந்துருச்சு அப்படின்னாங்க. இதுக்கு என்ன வந்துச்சு என்ன போணுச்சு எந்த ஒரு கணக்கீடும் இல்லை.
சேகர் பாபு போயிருந்தார்லங்க.
இல்லை, அவர் ஒவ்வொரு மாதமும் அந்த இதுக்காக தரிசனத்துக்காக அவர் போவார்.
இல்ல இப்ப கூட ஏதோ சேகர் பாபுவும் அந்த
இப்போ இது வந்து என்னன்னா, இந்த திரு ஆபரணங்கள் கணக்கீடுல ஒரு பிரச்சனை இருக்குது. இது அந்த நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அவங்களுடைய மேற்பார்வையில தான் இதை கிராஸ் செக் பண்ணணும், வெரிஃபிகேஷன் பண்ணணும், அதற்காக நாங்கள் அமைச்சிருக்கிறோம் அப்படின்னு கோர்ட் சொல்லியிருக்குது. திடீர்னு கேரளாவில் எதனால் இப்படிப்பட்ட உத்தரவு வந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதுங்க நான் அதனாலதான் சேகர் பாபு போனாரான்னு நீங்க வக்கரமா யாரும் எடுத்துக்கூடாது. நம்ம அப்படிலாம் நாம எடுத்துக்க போறது கிடையாது.
தரிசனம்
நம்ம ரொம்ப யதார்த்தமா இருக்கக்கூடிய ஒரு வெகுளி நாமெல்லாம். பாக்குறவன் வேணா அது குயுக்தியா கிருத்திரமா எடுத்துக்கிட்டான்னு வச்சுங்க, அதனால தெளிவுபட சொல்லிடுவோம். இங்க வந்து அல்லேலியா பாபு வந்து பழனியில முருக பக்தர் மாநாடு நடத்தினார். அதுக்கப்புறம் அவங்க வந்து இங்க வந்து சனாதனத்தை ஒழிப்போம், சனாதனத்தை வேற இருப்போம், டெங்கு மாதிரி மலேரியா மாதிரி அதை ஒழிப்போம் அப்படின்னு இங்க சின்னதத்தி கூவினாரு. அல்லேலியா பாபு கொத்து ஊதினாரு, அதே மேடையில இருந்தாரு.
அந்த
அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கல. அதுக்கப்புறம் இதை பல்ட்டி அடிக்க தான், ஆர்ஆர்அம்மா பல்ட்டி அடிக்க தான் முருகபக்தர் மாநாடு அப்படின்னு அவங்க ஒரு ஜால்ரா கும்பல் வச்சிருக்காங்கல்ல ஆஸ்திரேலியால, காஃபி ஷாப்ல காஃபி ஷாப் டு அவர்லேருந்து வாய் வியாபாரி சுக்கி சவம்லேருந்து பல பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் பல பேரை வச்சு அவங்க இது இந்த சேகர் பாபு கேரளாவுக்கு போய் அந்த தேவசம் போர்டு அமைச்சரை பார்த்து, ஐயோ எங்க ஊர்ல நாங்கள் அப்படிதான்யா, நாங்கள் ஏசிடுவோம், ஏசிட்டு எங்களுக்கு எதிர்ப்பு வந்த உடனே நாங்கள் பழனியில போய் முருக மாநாடு நடத்திட்டோம். அதே மாதிரி நீ இங்கே ஏசிட்டு இருக்க, அதனால என்ன ஐயப்ப பக்தர் மாநாடு நடத்திரு, ஏற்கனவே ஐயப்பனுக்கு தான் நீங்க இல்லாத அட்டுழியெல்லாம் பண்ணிட்டீங்க, இப்ப இப்படி நடத்திரு, ஏன்னா இது திராவிட பூமி, ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர் நம்ம பினராயி விஜயன் வேற, அதனால நம்மளுடைய ஒரே சித்தாந்தம் மக்களை எப்படி வஞ்சிக்கிறது, ஜனநாயக விரோதமா எப்படி செயல்படுறது, எப்படி நம்ம கோவில் சொத்தெல்லாம் கொள்ளடிக்கிறது, எப்படி இந்து தர்மத்தை வேற இருக்கிறது, இந்த ரெண்டு பயல்களுக்கும் உள்ள சிமிலாரிட்டிஸ் பாருங்க. இந்த மாதிரிலாம் நாங்க பாரு, நீ நானும் சேம் பிளட்.
இப்போ நீங்கள் சொல்றத பார்த்தா நீங்கள் திமுக பற்றி சொல்றீங்களா கம்யூனிஸ்டை பற்றி சொல்றீங்களான்னு?
ரெண்டு பேரையும் சொல்றேன், நான் தனியாலாம் சொல்லல, ரெண்டு பேரையும் சொல்றேன். இந்த பயல எப்படி நீ பாரு, நான் பண்ணதான் நீயும் பண்ற, அதனால நீ என்ன பண்ணிடு, இப்ப குபீர்னு ஆறாரமா ஒரு பல்ட்டி அடிச்சு இப்ப ஐயப்ப பக்தர் மாநாடுன்னு நடத்து அப்படின்னா அதுல அந்த மாநாடு நடக்கும்போதுதான்
அந்த தேவசம் போர்டு அமைச்சர் கூட கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. நீங்க அந்த சேகர் பார்த்தா
அது ரெண்டு அதனாலதான் சொல்றேன், கட்டி பிடிச்சிட்டு என்ன சொல்றான், ரொம்ப நன்றி ஐயா எனக்கு வழிகாட்டி இருக்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி குதூகலம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த கணக்கெடுக்க சொல்றாங்க. அது தனி நிகழ்வு, இது தனி நிகழ்வு. யாரும் குழப்பிக்க கூடாது. பாக்குறவங்க யாராவது வக்கரமா நினைச்சு நம்ம மேல கேஸ் வருவா, முன்னாடியே நம்ம கேவிட் போட்டு வச்சிருவோம். அந்த கணக்கை பாருடா அப்படின்னு சொன்னா ஐயப்பன் கோவில்ல மட்டும் சொல்றது என்னன்னா, துவாரபாலகர்களுக்கு தங்க கவச்சம் சாத்தியிருக்காங்க. அது கோல்டு பிளேட்டடா கோல்டாங்கிறதே இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. அப்புறம் அந்த பாதம், துவாரபாலகர்கள் பாதம், மீதி சுவாமிகளோட பாதம், அது பிளஸ் அதர் ஐட்டம்ஸ் எக்ஸெட்ரா அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த எக்ஸெட்ரால என்னென்னலாம் வரும் அப்படிங்கிறது தேவசம் போர்டுல இருக்கிறவனுக்கே தெரியல. அப்ப இதுல வந்து தமிழ்நாடு போலவே நாங்கள் 1000 கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள வடபழனி முருகருக்கு சொந்தமான நிலத்தை மீட்டு விட்டோம். யார்கிட்டேருந்து மீட்ட இன்னை வரைக்கும் பதில் கிடையாது. நாங்கள் 3.5 லட்சம் ஏக்கரை பாதுகாப்பதற்காக இருக்கிறோம். இருந்ததே 4.5டா 3.5ங்க. அதாவது இதுலயே 1 லட்சத்தை ஆட்டையே போகலாம். இதே மாதிரிதான் அங்க அப்படியே ட்ரை பண்றேன். ஏன்னா எல்லாத்துக்கும் தமிழகம் முன்னோடி இல்லையா? ஊழலுக்கும் முன்னோடி, எதேச்சதிகாரத்துக்கும் முன்னோடி.
இந்தியாவிற்கே வழிகாட்டுகிறது தமிழகம் தானே அவங்க.
ஒரு காலத்துல என்ன சொன்னாங்க, பிரதமர் அலுவலகமே கோபாலபுரத்தில் காத்து கொண்டிருக்கிறது, இப்படிலாம் உருட்டின பயிலுவு தானே இவனுங்க. அதே மாதிரி இப்ப கேரளாக்காரன் இவங்களை பார்த்து இது பண்ண வரான். அதுலதான் டவுட் வந்து, நகைகள்லாம் இருக்கு, இத்தனை கிலோ இருக்கு, எத்தனையோ கிலோ சொல்றாங்க. அப்ப வந்து கடைசியா கணக்கெடுத்தது 1989 கணக்கெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கணக்கு எடுக்கல,
இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஸ்ட்ராங் ரூம்ல இருக்கிறதே நாங்க இப்ப கணக்கு எடுக்கணும்.
அதையே எடுக்கணுங்கிறான். இதுல இந்த இவ்வளவு தூரம் கம்யூனிஸ்ட் வெறித்தனமா இதெல்லாம் செய்யும் போது திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய அனந்த பத்மநாபன் சாமி கோவில்ல பொக்கிஷத்தெல்லாம் நல்ல வேளை யாரோ ஒரு நல்ல மனுஷன் தலையிட்டு கோர்ட்டு மூலமா அதெல்லாம் அப்படியே வைடா அப்படின்ட்டாங்க. இல்லைன்னா இத்தனை நேரம் லூட்டு விட்டுருப்பாங்கல்ல. இவனு என்ன சொல்லுவானுங்க, இது மக்களால் கொடுக்கப்பட்டது, மக்களுக்கே போவதில் என்ன தவறு? இங்க வந்து பிஜேபி ஆபீஸ் கமலாலயம் பக்கத்துல வலது பக்கம் வலது கம்யூனிஸ்ட், இடது பக்கம் இடது கம்யூனிஸ்ட் ஆபீஸ் இருக்கு. ஏழை பங்காளன் தானே, வெளியூர்ல இருந்து படிக்க வர பசங்களை கூட நீ தங்க வைக்கலாம். எவ்வளவோ பேர் அன்னாடங்காட்சி கொத்தனார் வேலைக்கு போறோம், ஆட்டோ டிரைவரு, அப்புறம் ஸ்விக்கியில டெலிவரி பாய், அவங்களெல்லாம் அங்க தங்க வைக்கலாமே, குடும்பம் குடும்பமா தங்க வைக்கலாமே. ஏழை பங்காளன் இடம் தானே அது. ஏன் நீ ஏழை பங்காளன்னு சாமி சொல்லிட்டாரா? ஏழை பங்காளன்னு அனைவருக்கும் பொதுவா அனைவரையும் ரட்சிக்க வந்தவர் ஈசன், அனைவரும் ரட்சிக்க வந்தவர் சபரிகிரி வாசன். ஆனா நீ தானே ஏழை பங்காளன், நீ அவங்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்கலாமே. அப்புறம் என்ன வெட்டி பேச்சு உனக்கு இது பண்ணுது உனக்கு? அதனால இவங்க வாயால நல்லா உருட்டுவாங்க. ஒருவேளை சேகர் பாபு அடிக்கடி அந்த அமைச்சரோட இருக்கிறதுனாலதான் இந்த வழக்கே வந்திருக்கோ அப்படின்னு நம்ம எண்ண வேண்டியதா இருக்கு. அதனால தமிழகம் எல்லாத்துலயும் முன்னோடி அப்படிங்கிறது மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
உண்மையாகவே இந்த கம்யூனிஸ்ட் போன்ற ஒரு கயவாளிகள் உலகத்துல யாரும் பார்க்க முடியாது. இந்த கயவாளிகள் என்ன செஞ்சிருக்காங்கிறது உண்மையிலேயே இதுக்கு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஸ்ட்ராங் ரூம்ல இருக்கிறத கூட உட்பட அதையும் சேர்த்து பார்க்கணும்.